வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற பொலிரோ வெறும் ஆயிரத்தஞ்சூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. புதிய பொலிரோ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் வாங்கி ஓடாமல் நின்ற பொலிரோ உடனடியாக விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது, கொக்குவில்ல. இது பற்றிய தகவல், இது ரெண்டு பொலிரோ நிற்கு, கருப்பும் வெள்ளையும் ரெண்டும் புது பொலிரோ அவசரமாக விற்பனைக்கு வந்திருக்கு. இது பற்றிய புல் விவரம் ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். இது டிஹெச் நம்பர் புது பொலிரோ எத்தனை ஆண்டுன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓடையில் அப்படியே புதுசாகவே நிற்கு. ஆயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்ற ஓனர் சொல்கிறேன். அண்ணா, இந்த பொலிரோ வந்து எத்தனையாவது ஓனர், என்ன மாதிரி?
இது என்ன ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர்,
ஓ ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ஆயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
வெறும் ஆயிரத்தி அஞ்சூறு தான் ஓடி இருக்கு.
வெறும் ஆயிரத்தி அஞ்சூறு தான்.
அப்படியே ஸ்டிக்கர் எல்லாம் இதுகள் எல்லாம் அப்படி உரியாமலே கிடக்க.
அப்படியே கொம்பனி வளத்தோடையே நிற்குது.
ஓ அப்
கடை விலையை விட கடை விலையை விட நாலு லட்சம் நாலரை லட்ச ரூபா குறைய தான் நிற்குது.
கடை விலையை விட குறைச்சி இப்போ இது வந்து இது என்ன மாதிரி புதுசு என்ன விலை போகுது கடையில்?
புதுசு ஐம்பத்தோரு லட்சம் போகுது.
ஐம்பத்தி ஒன்று போகுது.
இது இப்போ நாற்பத்தி ஏழு லட்சத்துக்கு எங்கள்கிட்ட நிற்குது.
ஆ, இதுவும் புதுசு தான்.
இதுவும் புதுசு தான், ஆயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆயிரத்தி அஞ்சூறு, வெறும் ஆயிரத்தி அஞ்சூறு. ஃபர்ஸ்ட் ஓனர், டயர்கள் எல்லாம் அப்படியே புதுசாகவே இருக்குது.
டயரெல்லாம் அப்படியே ஒரிஜினலாக. இன்னும் விலையில் வேணுமெண்டா ரெடி கேஷ் வேணுமெண்டா டிஸ்கவுண்ட் இருக்குது.
இதுக்கு லீசிங் எவ்வளவு போடலாம்?
டீசல் ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா போடலாம்.
முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு லட்சம் லீசிங் போடலாம்.
ஆ லீஸ் போடலாம்.
அடுத்த ஒரு இன்ஜினையும் கிலோமீட்டர்களையும் பார்ப்போம். இது வந்து ஒரு புது பொலிரோ, ஓடவே இல்லை, அப்படியே புதுசாகவே நிற்கு. கனால நின்றபடியே அப்படியே ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் நீட்டாக கொம்பனி ஸ்டிக்கர்கள், கொம்பனி சீ சீலுகள் வச்சுகளோட நிற்கு. பேட்டரியெல்லாம் புதுசு பேருந்து ஓடாத ஓடாமல் நின்ற பொலிரோ தானே, எல்லாம் நல்லா இருக்குது. ஒரு ஆயில் கசிவுகள் இல்லை. புதுசாக எப்படி இருக்குமா கம்பெனி அதே மாதிரி இருக்குது. கிலோமீட்டரையும் பார்ப்போம். இது ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Original kilometre. வாகனம் வாங்கி ஓடாமலே நின்றுருக்கு. இதுக்கு வந்து ரிவர்ஸ் கேமரா செட்டுகள் எல்லாம் எல்லாம் இருக்கு. ஒரிஜினலாக ஒரிஜினல் புது பொலிரோ புதுசாக வந்தபடி அப்படியே பேக்கிங்களோட இருக்குது. சைட் கண்ணாடி எல்லாம் பவர் செட்டை ஏற்றி இருக்கிற எல்லாம் பட்டன்.
புதுசாகவே இருக்குது. பேக்கிங்களோட அப்படியே புதுசாக இருக்குது. ஓடாமல் நின்ற பொலிரோ நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். பொலிரோ அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியும். நீங்கள் எடுக்கிறதான அனுபவம் உள்ள ஆக்களோட வந்து எடுக்கலாம். இந்த ஸ்டேரிங்கள் இதெல்லாம் பார்க்க தெரியும். ஓடாமல் அந்த பொலிசிங்காக இருக்கும். இப்போ கூடுதலான கிலோமீட்டர் ஓடினாண்டா அதில் கண்டுபிடிக்கலாம். பார்த்து ஓடாது அதை அவ்வளோத்துக்கு அப்படி சொல்ல மாட்டோம். பார்க்குறவைக்கு தெரியும். அப்படி ஒரிஜினல் ஸ்டிக்கரு, கம்பெனி ஸ்டிக்கரு இதுதான். இந்த பெடல்கள் எல்லாம் அப்படியே இருக்குது. இந்த கியர் லிவர்கள் அப்படியே புது பொலரோ தான், புதுசு தான். அதில் பின் பக்கத்தையும் பின் கூடுகள் இந்த இது வந்து கூடு அடிச்சிருக்கு. பின்னுக்கு பார்ப்போம். பின்னுக்கு இது வந்து கூடு அடித்த மாடல் அடித்தபடியே வந்திருக்கு. இந்த இந்த லெதர்கள் எல்லாம் உங்களை பார்க்க தெரியும். அப்படியே புதுசாக இருக்கு. ஓடுனா அதெல்லாம் தேஞ்சி தண்டு இல்லாமல் போயிருக்கு. இது பதிவு வந்து கூடு கூடோட இருக்குது. பதிவு க்ளோசிங் அண்ட் இருக்குது புத்தகத்தில். டிஏஹெச் நம்பர். இந்த எக்ஸாவில் பார்த்தா தெரியும், புதுசாகவே இருக்குது. எக்ஸாவில் கம்பெனி எக்ஸாவில் ஒரு கீறல் ஒன்றும் இல்லை. எல்லாம் இந்த போனட்டுகள் எல்லாம் பாருங்க, அப்படியே கம்பெனியில் எப்படி பார்ப்பீங்களோ அப்படியே இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட், பெயிண்ட் ஒரிஜினல் சொல்ல தேவையில்லை. அது ஓடாமல் நிற்கத்தானே க்ளீனாக நிற்கு. இது வந்து A B S brake, Bolero city pickup இந்த மாடல். ஆனால் இந்த பொலரோ பிக்கப்பில் வேறு என்ன ஸ்பெஷலாக இருக்குது? இப்போ
என்ன A C, power power shutter, A B S brake, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
இந்த இப்போ ஏசி இருக்குது. அந்த
A C, power power shutter எல்லா ஆப்ஷனும் உள்ள வண்டி தான் இது.
ஆ
ஏபிஎஸ் எல்லாம் இருக்குது,
அந்த ஸ்பெஷலாக உள்ளுக்கு ஒரு ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கு.
ரிவர்ஸ் கேமரா இருக்குது.
பட் இதுக்கு பொரண்டிகள் இருக்கு.
ஆறு மாத இன்ஜின் கியர் பாக்ஸ் டிவரண்டு.
இன்ஜின் கியர் பாக்ஸ் டிஃபரன்ஸ் இருக்குது. ஆறு மாதம் பொரண்டி இருக்குது. அது அவ்வளவு தேவையில்லை. இது புதுசாக ஓடாமல் நின்றது பார்த்தா தெரியுது, அப்படித்தான் நிற்கு. இனி அடுத்த பிக்கப் என்ன மட்டும் நிற்கு பொலரோ பார்ப்போம்.
அடுத்து இது டிஏஹெச் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது என்னென்ன ரெண்டாயிரத்தி ப பத்தொம்பது.
பத்தொன்பது.
இது என்ன மாதிரி இதோட
இது ஏசி பவர் தான் இருக்கு.
ஏசியும் இருக்கு.
ஏசியும் பவரும்.
ஏசி பவர்.
செகண்ட் ஓனர் வண்டி.
செகண்ட் ஓனரா?
முப்பத்தி ஒன்பதாயிரம் மைலேஜ் ஓடி இருக்கு.
முப்பத்தொம்பதினாயிரம் ஓடி இருக்கு. மற்ற இதோட விலை என்ன மாதிரி என்ன?
இல்லை நாற்பத்தி நாலு ரூபா வரும்.
நாற்பத்தி நாலு. நீங்கள் இப்போ நேராக வரும்போது ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குமா?
முப்பது டிஸ்கவுண்ட் இருக்குது. முப்பது முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம்.
முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
லீஸ் எடுக்கலாம்.
ஓகேண்ணா. இது இதுக்கு
ஆறு மாத புரண்டி இருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் டிஃபரன்ஷியல்.
இன்ஜின் gear box டிஃபரன்ஷியலுக்கு ஆறு மாதம் புரண்டி பில் கொடுக்கணும். மற்ற உள்ளுக்கு மீட்டரை பார்ப்போம். கிலோமீட்டர் சொல்லி இருப்பேன், நாங்கள் உள்ளுக்கு தெரியல, பொழுத்தின்னு அடிச்சிருக்கு. அடுத்த உள்ளுக்கெல்லாம் நல்ல நீட்டாக இருக்குது. சீட்டுகள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. உள்ளுக்கு ஸ்டேரிங் அதெல்லாம் உள்பக்கம் க்ளீனாக இருக்குது. மற்ற இன்ஜின் இன்ஜின் வந்து புது வட்டி முதல் இருக்குது, புது வட்டி இருக்குது. இன்ஜின் எல்லாம் நீட்டாக இருக்குது. ஒரு ஆயில் கசிவோ டீசல் கசிவோ ஒன்றும் இல்லை. இன்ஜின் வந்து நீட்டாக இருக்குது. இன்ஜின் பார்க்க தெரியும், ஒரு கசி கசி ஒன்றும் இல்லை, நீட்டாக இருக்குது இன்ஜின். டயர் வந்து புது டயர் இருக்குது, நாலு டயரும் புது டயர்கள் இருக்குது. இந்த முன் போனட் முன் பக்கம் எல்லாம் க்ளீனாக நிற்கு, ஒரு நெளிவு கிழிவு இல்லை. முன் பக்கங்கள் நீட்டாக இருக்குது. இதுவும் க்ளோஸ் மாடல் தான், இதுவும் கூட அடித்தது. பின்னுக்கும் பார்ப்போம். பின்னுக்கு இந்த கூடு புதுசாக அடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. ஒரு இதுவும் இல்லை, புதுசாகவே இருக்குது. உள்பக்கங்கள் நீட்டாக இருக்குது. இவேட்ட கொஞ்சம் எல்லாம் க்ளீனான வாகனங்கள்லாம் நிற்கு. இதுதான் இப்போ புதுசாக வந்த ரெண்டு பொலரோவும் நிற்கு. மற்ற பொலரோக்கள் ஏற்கனவே போட்டிருக்கு வீடியோ. இது ரெண்டும் இப்போ புதுசாக வந்தது. ஓகே, வீடியோ பார்த்தவங்க நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.